يا شفيع الورى سلام عليك، يا نبي الهدى سلام عليك، خاتم الأنبياء سلام عليك، سيد الأصفياء سلام عليك.
கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு ஊரிலே முஸ்லிம்கள் நிரப்பமாக வாழ்கிறார்கள். அவர்களோடு சேர்ந்து இஸ்லாம் அல்லாத தமிழர்கள், கிறிஸ்தவர்கள் எல்லோரும் வாழ்கிறார்கள். இஸ்லாமியர்களோடு இந்துக்களும் கிறிஸ்தவர்களும் சேர்ந்து வாழ்வார்களே ஆனால் ஒரு ஊரில் அவங்களுக்கு ஒரு பெரிய பாக்கியம் இஸ்லாமியர்களின் காரணமாக அவர்களுக்கு கிடைக்கப் பெறுகிறது. அல்லாஹு அக்பர். கேட்டு பெற முடியாத ஒரு வாய்ப்பை இஸ்லாமிய குடும்பங்களோடு இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடிய பகுதியிலே வாழக்கூடிய இந்து சகோதரர்களும் கிறிஸ்தவ சகோதரர்களும் பெறுகிறார்கள். இந்த ஹதீஸ் அதைத்தான் நமக்கு சொல்லி காட்டுகிறது நண்பர்களே. அல்லாஹு அக்பர். நம்முடைய உயிருக்கு உயிரான நம் உயிரையும் விட மேலான கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இதா உத்தின ஃபீ கரியத்தின், ஒரு ஊரிலே 5 வேளை தொழுகைக்காக வேண்டி பாங்கு சொல்லப்படுமையானால், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், ஷஹது அல்லா இலாஹ இல்லல்லா, ஷஹது அல்லா இலாஹ இல்லல்லா, ஷஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லா, ஷஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லா, ஹய்யா அலஸ் ஸலாத், ஹய்யா அலஸ் ஸலாத், ஹய்யா அலல் ஃபலாஹ், ஹய்யா அலல் ஃபலாஹ், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லா. இதுதான் பாங்குடைய வாசகம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், ஒரு ஊர், அது சிறிய ஊராக இருக்கட்டும், ஊராட்சியாக இருக்கட்டும், பேரூராட்சி, மாநகராட்சி, எதுவாக இருந்து விட்டு போகட்டும், ஒரு ஊரிலே பாங்கு சொல்லப்படுமையானால் அல்லாஹு அக்பர், அல்லாஹ் என்ன செஞ்சிடறான் உடனே, அமனஹல்லாஹு மின் அதாபிஹி தாலிகல் யௌம, அன்று முழுவதும் அந்த ஊர் முழுமைக்கும் வரவேண்டிய ஆபத்தை விட்டும் அல்லாஹ் அந்த ஊரை பாதுகாத்து விடுகிறான். அல்லாஹு அக்பர். ஒரே ஒரு பாங்கு, இந்த பாங்கு சொல்லப்படுவதன் காரணமாக அந்த பகுதிக்கே வரவேண்டிய ஆபத்து, அந்த ஊரே அழிக்கப்பட்டிருக்க வேண்டும் அவர்கள் செய்யக்கூடிய பாவச் செயல்களின் காரணமாக. ஆனால் அந்த ஊரிலே பாங்கு சொல்லப்பட்டது, அந்த பாங்கின் காரணமாக அந்த ஊருக்கே அல்லாஹ் அபயம் அளித்து விடுகிறான். பெருமானார் சொல்லலை, பாங்கு சொன்னால் அந்த பகுதியிலே இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் அபயம் பெறுவார்கள் அப்படின்னு சொல்லலை, ஊர் என்று பொதுவாக சொல்லிவிட்டார்கள் நம்முடைய உயிர் கண்மணி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே அந்த அடிப்படையிலே நாம் பார்க்கிற போது பாங்கு எந்த ஊரிலெல்லாம் சொல்லப்படுகிறதோ அந்த ஊர் அல்லாஹ்வினுடைய தண்டனை மொத்தமாக இறங்குவதை விட்டும், அந்த ஊர் அழிக்கப்படுவதை விட்டும் அந்த ஊர் மக்கள் அபயம் பெற்று விடுகிறார்கள் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு தெளிவுபடுத்துகிறது நண்பர்களே. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் காலமெல்லாம் பாங்கிற்கு பதில் சொல்லக்கூடிய மக்களாக, அப்படின்னா என்ன? பாங்குக்கு பதில் சொல்லக்கூடிய மக்கள் என்றால் என்ன? தொழுகைக்கு வந்துடணும். பாங்கு என்ன? ஹய்ய அல ஸலாத், தொழுகைக்கு வாருங்கள். ஹய்ய அலல் ஃபலாஹ், தொழுகையில்தான் உங்களுடைய இந்த உலகத்தினுடைய இன்னும் மரணத்திற்கு பிறகு உண்டான மறுமை வாழ்க்கையினுடைய வெற்றி இருக்கிறது. உங்களுக்கு நல்ல காசு பணம் வேணுமா? நீ தொழுகைக்கு வாப்பா. உனக்கு கணவன் மனைவியா இருக்கிறீங்க, குழந்தை இல்லையா? நீ தொழுகைக்கு வா, இங்கே தான் உனக்கு வெற்றி இருக்கு. உன் கடையில வியாபாரம் நடக்கணுமா? நீ தொழுகைக்கு வா. உன் குடும்பத்தில் ஒற்றுமை வேண்டுமா? நீ தொழுகைக்கு வா. ஏன்னா வெற்றி என்று இஸ்லாம் சொல்லுகிறது. வெறும் தொழுகையின் பக்கம் வாருங்கள் என்று மட்டும் அழைப்பு இல்லை. ஹய்யா அல சலாத் என்று மட்டும் இல்லை, ஹய்யா அலல் ஃபலாஹ். ஃபலாஹ் என்றால் வெற்றி, மகிழ்ச்சி, சந்தோஷம். அது தொழுகையில்தான் இருக்கிறது என்கிறது இஸ்லாம். எனவே பாங்கு சொல்வது மட்டுமல்லாமல் அந்த பாங்கிற்கு பதிலளிக்கக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம் ஒவ்வொருவரையும் தேர்ந்தெடுத்துக் கொள்வானாக. பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். யா ரப்ப முர்ஷிதி ஃபைசி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.
சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன்.
சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத்.